வணக்கம். மங்கட்டில் அருள் புரியும் அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி அறியலாம். பழமையான இக்கோயில் mangadu அருள்மிகு காமாட்சியம்மன் கோயில் அருகில் அமைந்துள்ளது. வெள்ளீஸ்வரர் திருக்கோயில் நுழைவுவாயில் கிழக்கு பார்த்தவாறு உள்ளது. பலிபீடம், கொடிமரம் மற்றும் நந்தி நுழைவு வாயிலை அடுத்து அமைக்கப்பட்டுள்ளது. நந்தி மூலவரை பார்த்தவாறு மேற்கு நோக்கி உள்ளார். தலவிருட்சம் மாமரம். தீர்த்தம் சக்கர தீர்த்தம். இக்கோயில் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இங்கு மூலவர் velleswarar லிங்க வடிவில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இங்கு லிங்கம் ஆறடி உயரத்தில் சதுர ஆவுடையில் பொருத்தப்பட்டுள்ளது. காமாட்சி வசிக்கும் இடத்தில் இவ்வாறே லிங்கம் பொருத்தப்படும். காமாட்சி அருகில் உள்ள கோயிலில் உள்ளதால் இங்கு அவளுக்கு சன்னதி கிடையாது. காமாட்சி இங்கு தவம் செய்த இடம் என்பதால் அவளுடைய பாதம் நந்தி சிலை அருகில் பதிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது கிரகங்களில் ஒருவரான sukran இங்கு சிவனை நோக்கி கடும் தவம் செய்து தன் கண் பார்வை பெற்ற இடமாகும். sukran என்றால் தமிழில் வெள்ளி என்று பொருள். அதனாலேயே இறைவன் வெள்ளீஸ்வரர் என்ற பெயரோடு அருள் புரிகிறார். ஒன்பது கிரகங்களுக்கு கட்டப்பட்ட கோயிலில் சுக்கிரனுக்காக கட்டப்பட்ட கோயிலாகும். பெருமாள் வாமன அவதாரம் கொண்டு மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு பெற்றபோது அசுரகுருவான sukrachariyar அதனை தடுக்கும் பொருட்டு பெருமாள் தண்ணீர் வார்க்காமல் இருக்க கமண்டலத்தின் வாயை வண்டாக மாறி அடைத்து கொண்டார். இதனை அறிந்த பெருமாள் தர்பை குச்சியால் தண்ணீர் வர குற்றினார். sukrachariyar கண் பாதிக்கப்பட்டு கண் பார்வை இழந்தார். இவ்வாறு இழந்த பார்வை பெறவே இங்கு இறைவனை நோக்கி கடும் தவம் புரிந்து கண் பார்வை பெற்றார் என கூற்று. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கும் அம்பாளுக்கும் உகந்த நாளாகும். இந்நன்னாளில் விரதம் இருந்து வேண்டிக் கொள்ள கண் பார்வை பிரச்சனை உள்ளவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் சுக்கிரர் பக்தர்களுக்கு செல்வம், செழிப்பு, வாகனங்கள் மற்றும் சமூக அந்தஸ்தை வழங்கி ஆசீர்வதிக்கிறார். பக்தர்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து இக்கட்டான சூழ்நிலைகளையும் அவர் நீக்குகிறார். பிரதான மண்டபம் நுழைவுவாயில் தெற்கு பார்த்தவாறு அமைக்கப்பட்டுள்ளது.
கர்ப்பகிரகத்தின் நுழைவாயிலின் இருபுறமும் விநாயகர் மற்றும் முருகன் சிலைகள் வைக்கப்பட்டுள்ள அர்த்த மண்டபம் உள்ளது. அர்த்த மண்டபத்தில் உற்சவர் சிலைகள், நால்வர், நடராஜர் சபை, பைரவர் மற்றும் சூரியன் ஆகியோருக்கான சன்னதிகள் உள்ளன. இடது கீழ்க்கையில் மோடகத்திற்கு பதிலாக மாம்பழத்தை வைத்திருப்பதால் விநாயகர் சிறப்பு கவனத்தை பெறுகிறார். மேலும் அவர் மாங்கனி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இடது மேல் கையில் நெல் தண்டுகளை வைத்திருப்பவர் நெல்கதிர் விநாயகர் என்று போற்றப்படுகிறார். விவசாயிகள் விநாயகரை வணங்கி நெல் மற்றும் மாம்பழத்தை நைவேதனமாக வழங்குகிறார்கள். இதனால் அவர்கள் நல்ல பயிர் விளைச்சல் பெறலாம். பிரதான மண்டபத்தின் வெளிச்சுவற்றில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், விஷ்ணு துர்க்கை சிலைகள் உள்ளன. கோயில் வெளிப்புற சுற்றுப்பாதையில் தனி சன்னதியில் காசி விஸ்வநாதர், சுந்தரேசர், சித்தி விநாயகர், வீரபத்திரர், வள்ளி தெய்வயானையுடன் முருகன், சண்டிகேஸ்வரர், கால சம்ஹாரமூர்த்தி மற்றும் பாலாம்பிகையோடு அருள்பாலிக்கின்றனர். கோயில் வளாகத்தின் வடகிழக்கு பகுதியில் நவகிரக சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மார்ச் மாதங்களில் மகா சிவராத்திரி, நவம்பர் டிசம்பர் மாதங்களில் திருக்கார்த்திகை, டிசம்பர் ஜனவரி மாதங்களில் ஆருத்ர தரிசனம் ஆகியவை கோயிலில் கொண்டாடப்படும் முக்கிய விழாக்களாகும். chennai யின் அனைத்து முக்கிய இடங்களில் இருந்தும் மாங்காட்டிற்கு பேருந்துகள் உள்ளன. mangadu பேருந்து நிறுத்தத்திலிருந்து இக்கோயிலை எளிதில் அடையலாம். சிறப்புகள் வாய்ந்த இக்கோயிலுக்கு நீங்களும் வாங்க. இறைவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளர்க. இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர் செய்து ஆதரவளியுங்கள்.